ஐஎஃப்பி ஓவன் ஒன்று இங்கே service க்கு வந்திருக்கு. கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட்டு என்னென்னா, இந்த அவன் சம்டைம் ஓடுது, சம்டைம் சூடே ஆக மாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்டு. சரி, நாமளும் இதை எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம். ஆனால் அதில் அவர் சொன்ன மாதிரியே இது வந்து சம்டைம் சூடாகுது, சம்டைம் சூடாக ஆகவே இல்லைங்கிறது கம்ப்ளைண்ட்டு. அதுவும் சூடே ஆகலை. இது நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது சூடாகாமல் இருந்தது. இப்போ நம்ம அதை கழட்டி பார்க்கலாம், அது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத கழட்டி பார்த்தோம். சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா Sun Cool Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம அந்த அவனை வந்து நம்ம கழட்டி பார்த்துட்டோம். அது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறதையும் ஓரளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதான் ப்ராப்ளம்னு நம்ம அதை ஐடி பண்ணி எடுத்து வெளியே எடுத்து வச்சிட்டோம். இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்கு இருக்குது பாருங்கள். அதில் ஒரு ஜாக்கு பின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பின்னு வழியாக பார்த்தீங்கன்னா சரியானபடி கரண்ட்டு வோல்டேஜ், தேவையான வோல்டேஜ் வரவே இல்லை. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த காயிலேருந்து அந்த வோல்டேஜை நம்ம எந்த அளவுக்கு வெளியே வருது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிவிட்டு நாம் அதுக்கான வழிமுறைகளை செய்யலாம். இப்போ நம்ம அந்த ப்ளக்கை சொருவிட்டு கரண்ட்டை ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா அதில் எல்லாமே ஒர்க் ஆச்சு. ஆனால் சம்டைம் ஒர்க் ஆகுது, சம்டைம் ஒர்க் ஆகலை அப்படிங்கிறது கம்ப்ளைண்ட்டு, கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட்டு. இப்போ நம்ம நம்ம செக் பண்ண உடனே அது ஒர்க் ஆகுது. அது ஏன் ஒர்க் ஆகுது, எந்த இடத்துல அந்த பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிறத நாம் இப்போ கண்டுபிடிக்கணும். அதுதான் நமக்கு மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்ட் கண்டுபிடிச்சாச்சு, இதுவாக தான் இருக்கலாம் அப்படின்னு. சரி, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அடுத்தால என்ன பிரச்சனைங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா செக் பண்ணி பார்க்கலாம். ஏன் அந்த காயிலேருந்து சரியானபடி லீடு கரண்ட்டு வெளியே வரல அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். ஏன்னா கரண்ட்டு வெளியே வந்தால் தான் அந்த தேவையான ஒர்க்கிங் கரெக்டாக பண்ணும். இப்போ அது கரண்ட்டு வரலங்கிறத செக் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இந்த செக்கிங் முடித்த பிறகு அடுத்தால நம்ம அதில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிவிட்டு அந்த அவனை ஓட விடணும். காயிலில் பார்த்தீங்கன்னா மைக்ரோட்ரான் ஒன்று இருக்குது. அந்த மைக்ரோட்ரான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் மைக்ரோட்ரான் செக் பண்ணும்போது மைக்ரோட்ரான் நல்லா தான் இருக்குது. இப்போ அந்த மைக்ரோட்ரானையும் நம்ம செக் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து அதுக்கு அடுத்தால இருக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸையும் நம்ம செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒவ்வொன்றா நம்ம செக் பண்ணி பார்த்தா தான் நம்ம வந்து கரெக்டாக எந்த ப்ராப்ளம் எந்த இடத்துல ஆயிருக்குங்கிறத கண்டுபிடிச்சி அந்த ப்ராப்ளத்தை நாம் சரி பண்ண முடியும்.
காயில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. காயிலில் தான் நம்ம ப்ராப்ளம் இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ அந்த காயிலில் இருக்கக்கூடிய அந்த லீடு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்து பிரித்து எடுத்து ஒன்று ஒன்றா செக் பண்ண வேண்டியிருக்கு. அது செக் பண்ணிவிட்டு எந்த காயில் இல்லை, ஏன்னா ஒரே டிரான்ஸ்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு காயில்கிட்ட வருது. அது எது ப்ராப்ளமாக இருக்கோ அந்த ப்ராப்ளத்தில் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு உண்டான சொல்யூஷனை நாம் கொடுக்கணும். இப்போ நாம் வந்து செக் பண்ணிட்டோம். செக் பண்ணிட்டு அதுக்கு வந்து தேவையான ஒரு கிளிப்பு ஒன்று பார்த்தீங்கன்னா லூஸ் கனெக்ஷனாக இருந்தது. அந்த கிளிப்பை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ புதுசாக ஒரு கிளிப்பை ஒன்று அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம திட்டம் போட்டிருக்கோம். அவனை பொறுத்தளவில் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஆனாலும் நம்மகிட்ட எல்லா ஸ்பேரும் இருக்கிறதுனால நம்ம உடனே உடனே ரெடி பண்ணி கொடுக்க முடியுது. நிறைய அவன் நம்ம இடையில பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு சில அவன் மட்டும் நம்ம வந்து வீடியோவுக்காக நமக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம வீடியோ எடுக்க முடியும். பல அவன் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க ரெடி பண்ணி கொடுத்த அவனும் நிறையா இருக்குது. உங்களுக்கும் அவன் எதுவும் service பண்ணணும் அப்படின்னா டெக்னீஷியன் யாராக இருந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஏன் கஸ்டமராக இருந்தால் கூட நீங்கள் உங்களுடைய அவனை வந்து நம்ம ஷாப்புக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கையோடு ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ அந்த ஜாக்கு வந்து மாட்டியாச்சு. அதில் இருக்கக்கூடிய ஜாக்கு எல்லாத்தையுமே எதுக்கும் நம்ம வந்து ஒரு டைட் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 எல்லா ஜாக்கும் டைட் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கட்டான ஜாக்கை மட்டும் நம்ம எடுத்து புது ஜாக்கு போடுறதுக்கு அந்த கிளிப்பை எடுத்துகிட்டு போயிருக்கோம். அந்த கிளிப்பை போட்டு நம்ம அதை ஆன் பண்ண வேண்டியதுதான். ஒயரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டை வச்சுருந்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு நம்ம சீவிட்டு வடிச்சிக்கலாம். இப்போ இந்த ஒயரில் வந்து அந்த கிளிப்பை நம்ம அடிக்கணும். நிறைய பேருக்கு தெரியாது நாங்கள் வந்து அவன் ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிறது. அவன் ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பித்து. ஆனால் இப்போ தான் நாங்கள் வந்து டெக்னீஷியனுக்கும் ரெடி பண்ணி கொடுக்குற அளவுக்கு நம்ம சில நேரத்தையும் ஒதுக்கியிருக்கோம். அதனால் நீங்கள் டெக்னீஷியன் யாராக இருந்தாலும் சரி உங்களுடைய அவன் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நம்ம service பண்ணி கொடுக்க நாம் தயாராக இருக்கோம். உங்களுக்கும் நாங்கள் அவன் ரெடி பண்ணணும் அப்படின்னா நான் அந்த ஸ்க்ரீனில் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த ஃபோனை நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு உங்களுடைய அவனை எடுத்துகிட்டு வரலாம். ஒருவேளை என்ன டவுட் அப்படிங்கிறத நீங்கள் டவுட்டை கூட கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் அவனை எடுத்துகிட்டு வர்றதா இருந்தால் எடுத்துகிட்டு வரலாம். ஒருவேளை சப்போஸ் சின்ன ப்ராப்ளமாக இருந்தால் உங்களுக்கு ஐடியா சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்களே கூட பண்ணி கஸ்டமருக்கு பாஸ் பண்ணி விடலாம்.
பக்காவாக இப்போ பார்த்தீங்கன்னா கிளிப்பெல்லாம் அடித்தாச்சு. அடித்த கிளிப்பை அழகாக ஒவ்வொரு மைக்ரோட்ரான் மற்றும் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாத்தையும் கரெக்டாக செக் பண்ணி லைனாக பார்த்து செக் பண்ணி செக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஜாக்கை சொருகும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக சொருக வேண்டியிருக்கு. முதல்ல நம்ம அந்த பொருள் மேலேயே ஒரு கையை வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து இடது கையை கொண்டு அந்த பொருளை பிடிச்சிக்கணும். வலது கையில் அந்த ஜாக்கை பொறுமையாக சொருவினா தான் அது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சொருவியாச்சு. நம்ம செஞ்ச வேலை கரெக்டாக இருக்கான்னு நம்ம ப்ளக்கை சொருவி ஆன் பண்ணி பார்த்தாச்சு. ஆன் ஆகுது. இப்போ லைட்டெல்லாம் எரியுது, உள்ளே இருக்க மோட்ரு ஓடுது. ஆனால் ஹீட் ஆகுதா அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரியல. இருந்தாலும் நம்ம வந்து அதை ஹீட் ஆகுதா இல்லை வேறு எதுவும் பிரச்சனை இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா அவன் நம்ம செட் பண்ணுறதுக்கு அந்தந்த வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து மேக்ஸிமம் ரெடி பண்ண கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் தான் நம்ம பண்ண முடியும். நமக்கு தேவையான ஒர்க் ஷாப்பில் தேவையான எக்யூப்மெண்ட் வேணும். அது இருந்தால் தான் நம்ம வந்து அதை செக் பண்ண முடியும். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா அந்த சாம்சங் வீடியோ. அதுக்கு வந்து டச் பேடு போயிருந்ததுனால அந்த பேடை எடுத்துகிட்டு நம்ம புது பேடு போட்டிருந்தோம்.
முதல்ல தண்ணி குடிமா.
புது டச் பேடு ஒன்று போட்டு மாட்டி ரெடி பண்ணி கையில் கொடுத்தோம். இது மைக்ரோட்ரான் ப்ராப்ளம் மற்றும் காயில் ப்ராப்ளம், இது மாதிரி என்ன பல ப்ராப்ளங்கள் இருக்குது. அதனால் எது ப்ராப்ளமாக இருக்கோ அந்த ஸ்பேரை மாற்றி நம்ம அதை ஓட விடுவோம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிச்சின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி நீங்களும் அந்த இவங்களும் அவன் ரெடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த இதை ஷேர் பண்ணி விடுங்க உங்களுடைய நண்பர்களுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த கெப்பாசிட்டரும் போயிடுச்சு. அதில் ஃபியூஸு, ரெசிஸ்டரு, அடுத்தால அந்த மைக்ரோட்ரான் இது எல்லாத்தையும் மாற்றிட்டாப்புல.
ம் வாய் பறக்கூடாது, காலி.
மாற்றின பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ பக்கா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இது தெரியல உங்களுக்கு, ஆனால் பக்கா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போன்று வேறு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நீ உங்களுக்கும் உங்களுடைய மேலான கருத்துக்களை டவுட்டு எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸு காலியாக தான் இருக்குது, அதில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பற்றின கருத்துக்களை பூரா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த அவன் வந்து பக்கவாக சூடாகுதுங்கிறது பார்த்திங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? அருமையாக சூடாயிடுச்சு, புகை அடிக்குது. பொதுவாகவே அவன் வந்து இந்த மாதிரி கிளாஸில் வச்சு நம்ம பண்ணுறது தான் பெஸ்ட்டு. நம்ம ஸ்டீல் பாத்திரத்தில் வச்சு பண்ணோம்னா அந்த அளவுக்கு அது செட் ஆகாது ஒரு சில அவனில். அதனால் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு இருக்கோம். அவன் ரெடி ஆயிடுச்சு. இது போன்ற இன்ஃபர்மேஷனுக்கு Sun Cool Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எந்த போடு.